உலகத்தில் ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, எத்தனையோ பேர் இறக்குறாங்க. எத்தனை பேர் பிறந்தாலும் சரி, எத்தனை பேர் மறைஞ்சாலும் சரி, ஒரு சிலர் மட்டும்தான் விதைக்கப்படுகிறார்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறவர் இவர் மாதிரி ஒருத்தரை இதுக்கு முன்னாடி இந்த உலகம் பார்த்ததில்ல, இனிமேலும் பார்க்க போகிறதில்ல. ஜூலை இருபத்தி ஏழு இந்த நாளில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைங்க. இந்த நாளில் ஒரு மாமனிதரை இழந்த நாள் இது. சரியாக ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை இருபத்தி ஏழு இதே நாளில் ஒரு மாமனிதர் நம்ம எல்லாரையும் விட்டு பிரிந்த நாள். அவரோட பிரிவு வந்து இந்தியாவில் இருக்கும் மாணவர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் அன்று ஒரு கருப்பு தினம் அப்படின்னு சொல்லலாம். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் தான் இந்தியாவோட வருங்காலம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மாணவர்களோட மனம் கவர்ந்த டாக்டர் அவுல் பக்கீர் ஜைனுலாப்தீன் Abdulkalam அவர்கள் தான். Abdulkalam அவர்கள்னாவே அவர் வந்து பொதுவாக மிசைல் மேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அவர் வந்து ஏரோ சயின்ஸில் எந்த அளவுக்கு அவர் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காரோ அதே மாதிரி மெடிக்கல் சயின்ஸ்லேயும் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இதே வீடியோவில் இதை பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம். Abdulkalam அவர்களோட நினைவு நாளான இன்று அவரோட சாதனைகளை பற்றியும் அவரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் ஏஆர், இது AR's info vlog. Welcome. பதினஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்பா பேர் ஜெயினுலாப்தீன், அம்மா பேர் ஆஷி அம்மா அப்படின்ற தம்பதிகளுக்கு நான்காவது குழந்தையாக பிறக்கிறார் Abdulkalam அவர்கள். Abdulkalam அவர்களோட முன்னோர்கள் வந்து சொல்லிக்கும்படியாக பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா அவங்கள்ட்ட அப்பயே வந்து போட் இருந்துச்சு. இந்த போட்டு வந்து பக்தர்களையும் டூரிஸ்டுங்களையும் ஏற்றிக்கிட்டு மண்டபத்திலேருந்து ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி அப் அண்ட் டவுன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மண்டபத்திலேருந்து ராமேஸ்வரத்துலேருந்தும் தனுஷ்கோடிக்கு தேவையான சரக்குகள், அதாவது கூட்ஸ் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ், இந்த சர்வீஸும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பாம்பன் பாலம் கட்டினதுக்கப்புறம் இந்த போட் சர்வீஸ்லாம் வந்து தேவையில்லாமல் போயிருச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா இவங்க பிஸ்னஸ்லாம் வந்து நஷ்டமடைய ஆரம்பிச்சிருச்சு. Abdulkalam அவர்கள் பிறக்கும்போது அவங்க குடும்பம் வந்து மிக ஏழ்மையான குடும்பமாக தான் இருந்துச்சு. ஏழ்மையின் காரணமாக அதிலிருந்து வெளியே வர்றதுக்காக Abdulkalam அவர்கள் வந்து எந்த வேலை கொடுத்தாலும் செய்கிற ஒரு ஆளாக தான் இருந்தார். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவர் வந்து மூணு மூணு கிலோமீட்ரு ஒரு நாளைக்கு நடந்தே போய் பேப்பர் போட்டு வருவார். இப்போ பேப்பர் போடுறவங்கெல்லாம் பைக்கில் வர்றாங்க, கிராமத்து சைடு பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்து போடுறாங்க. நடந்தே போய் பேப்பர் போடுறதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போனா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்கள். இப்படி வீடு வீடாக போய் பேப்பர் போட்ட அந்த அப்துல் கலாமுக்கு அன்னைக்கு தெரியாது அவர் ஒரு நாள் இந்த பேப்பரில் ஹெட்லைன்ஸில் வரப்போகிறாரு அப்படின்றது. பொதுவாக Abdulkalam அவர்கள் வந்து ஸ்டடீஸில் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்திருக்காரு. ஆனால் அவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்து பயப்படுற மேத்தமேட்டிக்ஸு இவருக்கு சமமாக சர்வசாதாரணமாக அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படி ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் பண்ணிட்டு போயிடுவார். தன்னோட ஸ்கூலிங்கை முடித்த Abdulkalam அவர்கள் வந்து திருச்சியில் இருக்க சென்ட் ஜோசப் காலேஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஃபிசிக்ஸ் டிகிரி வாங்குறாரு. இந்த திருச்சி ஜோசப் காலேஜில் தான் Abdulkalam அவர்கள் வந்து தன்னோட நண்பரான எஸ் ரங்கராஜன், அதாவது சுஜாதா அவர்கள், சுஜாதா அவர்களை முத முதல்ல சந்திக்கிறார். ஆமாங்க, சுஜாதா அவர்களும் Abdulkalam அவர்களும் நண்பர்கள். இதை பற்றி உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம சுஜாதா அவர்களை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். கலாம் அவர்களுக்கு வந்து சிறு வயசுலேருந்தே ஒரு பைலட் ஆகணும் அப்படின்ற ஆசை தான் அவருக்கு அதிகமாக இருந்துச்சு. அதனாலேயே அவர் எம்ஐடியில் படிக்கும்போதே அதுக்கான எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதுறாரு. அந்த எக்ஸாம்ஸில் அவர் ஒம்போதாவது இடத்த பிடிக்கிறாரு. ஆனால் அந்த எக்ஸாமில் வந்து எட்டு பேர் மட்டும்தான் தேர்வு ஆகுறாங்க. ஒம்போதாவது இடத்துல வந்து Abdulkalam அவர்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அந்த நேரத்தில் அவங்களுக்கு தேவையானது எட்டு பைலட்ஸ் மட்டும்தான். ஒரு ஒன்பதாவது இடத்துல வந்தனால தன்னோட பைலட் ஆகணும் அப்படின்ற அந்த கனவு வந்து அங்கேயே தவற விடுறாரு. கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு அவர் தவற விட்ட அந்த வாய்ப்புனால தான் இந்தியா வந்து இன்னைக்கு உலகத்திலேயே நியூக்ளியர் பவரில் ஒரு பெரிய கண்ட்ரியாக நிற்கிது. அதுக்கு காரணம் அப்துல் கலாமும் ஒருத்தர். யோசிச்சு பாருங்களேன், ஒரு தடவை அவர் அன்னைக்கு வந்து பைலட் ட்ரைனிங்கில் ஓகே ஆகி அவர் செலக்ட் ஆகி போயிருந்தாருன்னா அவர் இந்நேரம் ஒரு பைலட்டாக தான் இருந்திருப்பார். அவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக ஆயிருப்பாரா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. காலகட்டம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலையே ரஷ்யா வந்து தன்னோட ஃபஸ்ட்டு சேட்டலைட்டான ஸ்புட்னிக்கை விண்ணில் ஏவுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த வருஷமே ஆன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அமெரிக்காவும் ரஷ்யாவுக்கு போட்டியாக தன்னோட முதல் சேட்டலைட்டை விண்ணில் ஏவுறாங்க. போது இந்தியா வந்து விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு லேர்னிங் ஸ்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு ஈக்குவலாக நம்மளும் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன்னாக வரணும் அப்படின்னு விக்ரம் சாராபாய் முடிவு எடுக்கிறார். அந்த மாதிரி முடிவெடுத்து அவர் என்ன செய்கிறாருன்னா, முதல்ல இந்தியாவில் இருக்க இளம் சயின்டிஸ்ட்டுங்களையும் இன்ஜினியருங்களையும் தன்னோட டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றாரு. அந்த மாதிரி விக்ரம் சாராபாயோட டீமில் இளம் விஞ்ஞானியாக சேர்றாரு Abdulkalam. இளம் விஞ்ஞானியாக டிஆர்டிஓவில் ஜாயின் ஆகிற Abdulkalam அவர்கள் வந்து நிலத்துலையும் நீர்லையும் ஒரே நேரத்தில் ஓடக்கூடிய ஒரு ஹோவர் கிராஃப்டை கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. ஸ்பேஸ் சயின்ஸில் மிகவும் ஆர்வம் கொண்ட Abdulkalam அவர்கள் வந்து பிற்காலத்தில் என்ன பண்ணுறாருன்னா நாசாவோட சேர்ந்து நிறைய பயிற்சிகள் வந்து மேற்கொள்கிறாரு. பயிற்சிகளில் வந்து ராக்கெட் சயின்ஸை பற்றியும் அவர் நிறையா தெரிஞ்சுக்கிறாரு, அதை பற்றியும் நிறையா படிக்கிறாரு. இது வந்து பிற்காலத்தில் எஸ்எல்வி, பிஎஸ்எல்வி போன்ற ராக்கெட்டுகள் தயாரிக்கும் போது இவர் தான் அதுக்கான டைரக்டராக இருக்கார். அது வந்து அவருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த எஸ்எல்வி, பிஎஸ்எல்வி இந்த ப்ராஜெக்ட்ஸ்களில் ஒர்க் பண்ணும்போது Abdulkalam அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை பார்த்ததாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து ரோஹிணி ஒன் அப்படின்ற சேட்டலைட்டை எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டில் வெற்றிகரமாக லான்ச் பண்ணி முடிக்கிறாங்க. இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, Abdulkalam அவர்களுக்கும் பெரிய மைல்ஸ்டோன். இந்த வெற்றியை பாராட்டி இந்திய அரசாங்கம் வந்து அவருக்கு உயரிய விருதான பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக யுத்தத்தில் இறங்குறதுக்காக ரெடியாக இருந்தபோது அதுக்கு முன்னே அதுக்குள்ளேயே வந்து இந்தியா பாகிஸ்தானை அடக்கிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எப்போவுமே இனிமேல் வரக்கூடாது அப்படின்ற நினச்ச இந்திரா காந்தி அவர்கள் இந்தியாவுக்கும் அணு ஆயுத பவர் வேணும் அப்படின்றத யோசித்து இதற்கான திட்டங்களை தீட்டுறாங்க. இந்த திட்டத்தில் வந்து எதிர்கட்சிகளும் சரி மற்றவங்களும் சரி நிறைய எதிர்ப்பு வந்தாலும் ரகசியமாக ஃபண்ட் பண்ணி இந்தியாவை வந்து ஒரு பெரிய அணு ஆயுத தேசமாக மாற்றணும் அப்படின்றதுல வந்து இந்திரா காந்திக்கு எவ்வளோ பங்கு இருந்துச்சோ அதில் ஒர்க் பண்ண Abdulkalam அவர்களுக்கும் அதே அளவு பங்கு இருந்துச்சு. இப்போ இந்தியா பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க மிக முக்கியமான அணு ஆயுத தேசங்களில் முக்கியமான தேசமாக இருக்கிறதுக்கு Abdulkalam அவர்களும் ஒரு காரணமாக இருந்திருக்காரு. Abdulkalam அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் நாட்டோட மிக முக்கியமான சயின்டிஃபிக் சீஃப் சயின்டிஃபிக் அட்வைசராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிஆர்டிஓவோட செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. காலகட்டத்தில் தான் இந்தியா வந்து பொக்ரான் டெஸ்ட் பண்ணாங்க. அது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் Abdulkalam அவர்கள் வந்து இந்தியாவிலேயே நம்பர் ஒன் சயின்டிஸ்ட்டாக பேர் வாங்கினார். பொதுவாகவே அமெரிக்காவுக்கு வந்து மற்ற நாடுகள் முன்னேறது என்றைக்குமே பிடிக்காது. அது பணபலமாக இருந்தாலும் சரி, இராணுவ பலமாக இருந்தாலும் சரி. இதே மாதிரி தான் இந்தியா முன்னேறதும் அமெரிக்காவுக்கு அப்போ பிடிக்கலை. அவங்க எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு ராக்கெட் தயாரிக்கிறதுக்கும் இந்த ஸ்பேஸ்க்கு சம்மந்தப்பட்ட எதுவும் தயாரிக்கிறதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் கிடச்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப மும்முரமாக வேலை செஞ்சாங்க. இது வெறும் அமெரிக்கா மட்டும் இல்லை, இது வெஸ்டர்ன் கண்ட்ரி, பொதுவாகவே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு இதுதான் வேலை. இந்த மாதிரி பண்ணும்போது தான் இது எல்லா தடைகளையும் தாண்டி Abdulkalam அவர்கள் கண்டுபிடிச்சி கொண்டு வந்த மிசைல் தான் அக்னி. இதுக்கப்புறம் காலகட்டத்தில் இன்டிகிரேட்டட் கைடட் மிசைல் டெவலப்மெண்ட் அப்படின்ற ப்ரோக்ராம் மூலமாக பிரம்மோஸ் மிசைல், அதாவது பிரம்மோஸ் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிக ஃபாஸ்டஸ்ட் க்ரூ க்ரூசிங் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னா இந்த மிசைலை வந்து ஐரன் டோம், அதாவது இஸ்ரேல்கிட்ட இருக்க ஐரன் டோமால் கூட இதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரன் ரஷ்யா மற்றும் இந்தியாவோட கூட்டு முயற்சியில் உருவானது. அதாவது பிரம்மோஸ் அப்படின்னாலே பிரம்மபுத்ரா மற்றும் மாஸ்கோ அப்படின்னு அர்த்தம். இதுலேயும் வந்து Abdulkalam அவர்களோட பங்கு நிறையாவே இருக்குது. அதுக்கப்புறம் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்டிகிரேட்டட் கைடட் மிசைல் டெவலப்மெண்ட் அப்படின்ற ப்ரோக்ராம் மூலமாக ஏவுகணை மேல் ஏவுகணை விட்டு ஒட்டுமொத்த உலகத்துக்கும், ஸ்பெஷலாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு, அதாவது அமெரிக்காவும் யு ஐரோப்பிய நாடுகளுக்கும் இந்தியாவோட பவர் என்ன அப்படின்றத வந்து ப்ரூஃப் பண்ணி காமிச்சாங்க. Abdulkalam அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மிசைல் ப்ரோக்ராம்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதனாலேயே Abdulkalam அவர்களை வந்து இந்தியாவோட ராக்கெட் சயின்ஸோட தந்தை அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதமான ஆச்சரியம் கிடையாது. Abdulkalam அவர்கள் வந்து வெறும் ஏரோஸ்பேஸ் சயின்டிஸ்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் தப்பு. அவர் வந்து மெடிக்கல் சயின்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்லேயும் அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காரு. இது மாதிரி தான் நைன்டீன் நைன்டி எயிட்டில் சோமராஜு அப்படின்ற ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், அதாவது கார்டியாக் ஸ்பெஷலிஸ்டான டாக்டர் கூட சேர்ந்து அவரும் இவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொரோனரி ஸ்டென்ட் அப்படின்ற ஒரு ஸ்டென்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஸ்டென்ட்டுக்கு வந்து கலாம் ராஜு ஸ்டென்ட் அப்படின்ற பேரே கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா சாதனைகளுக்கும் அவரை பாராட்டுற மாதிரி இந்திய அரசாங்கம் வந்து அவருக்கு பாரத் ரத்னா அவார்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டங்களில் வந்து Abdulkalam அவர்கள் வந்து எம்ஐடியில் ஒரு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒர்க் பண்ணுறாருன்னா அது அவருக்கு இஷ்டம். ப்ரொஃப டீச்சிங் அப்படின்றது வந்து அவருக்கு ரொம்பவே இஷ்டமான ஒரு விஷயம். இந்த மாதிரி நேரத்தில் தான் அவரோட செல்ஃபோனுக்கும் லேண்ட்லைனுக்கும் வந்து ஒரே ஃபோன் கால்ஸாக வருது. இவர் கிளாஸில் இருக்கிறனால அந்த கால்ஸ் எதுவும் எடுக்கலை. அவரோட அசிஸ்டண்ட் வந்து திடீர்னு வந்து, சார் உங்களுக்கு செல்ஃபோன்ஸில் நிறையா கால்ஸ் வந்துருச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் உடனே யார் கால் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உடனே வந்து ப்ரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கால் வருது.
பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருந்து பிரைம் மினிஸ்டர் உங்க கூட பேசுவார் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கால் வருது. அதுக்கப்புறம் கால் மறுபடியும் ஒரு கால் வருது. அந்த கால் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து கால் பண்ணுறாரு. அவர் தான் இப்போ வந்து என்டிஏவோட கன்வீனராக இருந்தார். சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து Abdulkalam சார்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு. இதுக்கப்புறம் பிரதமர் ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க ஃபோன் பண்ணி அவங்க எது கேட்டாலும் நீங்கள் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரதமர் இந்திய பிரதமரான வாஜ்பாய் அவர்கள் வந்து Abdulkalam அவர்கள்ட்ட நீங்கள் வந்து இந்த தடவை பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸில் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு வந்து Abdulkalam அவர்கள் வந்து ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் தயக்கத்தோடும் இஷ்டம் இல்லாமல் தான் முதல்ல இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் Abdulkalam அவர்கள் வந்து ஒத்துக்கிறாரு. அதனால Abdulkalam அவர்கள் வந்து இந்தியாவோட பதினோராவது பிரசிடெண்ட்டாக நியமிக்கப்படுறார். Abdulkalam அவர்கள் வந்து ஜனாதிபதி ஆனதுக்கப்புறமும் என்னதான் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அவரை யார் சந்திக்க வந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து அவர் ரொம்ப டைம் கொடுத்து உட்காந்து பேசி அவங்களோட பிரச்சனைகள் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்குவார். அதனாலேயே என்னமோ தெரில, Abdulkalam அவர்களை வந்து peoplespresident அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்களின் ஜனாதிபதி அப்படின்னே சொல்லுவாங்க. Abdulkalam அவர்கள் வந்து ஒரு சயின்டிஸ்டாகவும் இல்லை அதுக்கப்புறம் ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் அவரோட கான்ட்ரிபியூஷனை பற்றியும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவர் வந்து ஒரு இயற்கை ஆய்வாளர் அப்படின்னு சொன்னோம்னா என்விரான்மெண்டலிஸ்ட். அதாவது இந்த என்விரான்மெண்ட்டை வந்து காப்பாற்றுறதுக்காக ஐயா Abdulkalam அவர்களும் விவேக் அவர்களும் ஒன்று சேர்ந்து கிரீன் கலாம் இனிஷியேட்டிவ் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து ஒரு கோடி மர மரங்கள் நடுறதுக்கு விவேக் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காரு. அதே போல் விவேக் அவர்களும் அவரோட மரணத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஏ எழுபது லட்சம் மரங்கள் நட்டதாக சொல்கிறாங்க. மேகாலயா ஸ்டேட்டில் இருக்க ஷில்லாங் நகரத்தில் ஒரு யூனிவர்சிட்டியில் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சரியாக சாயங்காலம் ஆறு முப்பது மணிக்கு திடீர்னு ஒரு சரிஞ்சு விழுறாரு. சாதாரண மயக்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவர் வந்து மாரடைப்பால் உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்திய மாணவர்களுக்கும் இந்தியாவில் இருக்க அரசியல்வாதிகளுக்கும் அத்தனை விஞ்ஞானிகளுக்கும் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பேரதிர்ச்சி. அப்புறம் அவரோட உடல் வந்து மேகாலயாவிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்து இருபத்தி ஓரு குண்டு முழங்க இராணுவ மரியாதையோடு நல்லடக்கம் செய்யப்படுது. Abdulkalam அவர்களோட ஃபியூனரலுக்கு வந்து இந்தியாவில் இருக்க எதிர்க்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர் அப்படின்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே வந்து அட்டெண்ட் ஆகுறாங்க. Abdulkalam அவர்களோட இந்த இரங்கல் கூட்டத்துக்கு நிறையா மக்கள் வந்தார் வந்திருந்தாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா மாணவர்கள் தான் கண்ணீரோடு காணப்பட்டார்கள். அவரை நல்லடக்கம் செய்த அந்த இடத்துல வந்து சுமார் ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணி Abdulkalam நினைவு மண்டபம் அப்படின்ற பேரில் ஒரு பெரிய மண்டபத்தை கட்டி எழுப்புனாங்க. இதில் வந்து அவர் இருக்கும்போது அவர் யூஸ் பண்ண செருப்பு, அவர் யூஸ் பண்ண வீணை, அந்த மாதிரி அவர் உபயோகப்படுத்தின பொருட்கள்லாம் வச்சு ஒரு மியூசியம் மாதிரி வச்சு பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க.